أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நவீனம் என்கின்ற வார்த்தை எல்லா மனிதர்களிடத்திலும் ஊடுருவிவிட்டது. மனிதன் ஒன்றை கண்டுபிடித்தாலும் நவீன கண்டுபிடிப்பு என்று சொல்கிறான். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் நவீன பிரச்சனை என்று சொல்கிறான். விளம்பரம் தேடும் விஷயத்திலும் நவீனமான முறையில் விளம்பரம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். நவீன கலாச்சாரம், நவீன உணவுகள், நவீன உடைகள், நவீன திருமணங்கள், இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் நவீனம் என்பது கலந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பெயர் சூட்டும் விஷயத்திலும் நவீனம் கலந்து நல்ல அர்த்தங்கள் கொண்ட பெயரை சூட்டுவதற்கு பதிலாக தவறான அர்த்தம் கொண்ட பெயர்களை சூட்டி மகிழ்கின்ற முஸ்லிம்களாக இன்று வலம் வரக்கூடிய மனிதர்கள் பெருகிவிட்டார்கள். அன்பானவர்களே, பெயர் உலகத்தில் எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய பிரதிநிதியாக முன்னிலைப்படுத்தி போது மற்ற படைப்புகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஒவ்வொன்றின் பெயரையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அப்ப எல்லாவற்றுக்கும் பெயர்கள் என்பது உண்டு என்பது மட்டுமல்ல, அது அவசியமானதும் கூட. ஆனால் இன்று அந்த பெயர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்முடைய பிள்ளைக்கு, நம்முடைய குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த பெயரை நாம் தேடுகின்ற போது ரொம்ப ஸ்டைலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். அழகா ரொம்ப புதுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறோம். நல்ல மாடலான பெயரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேடுறோம். இன்னும் ஒரு படி மேல போய் இதுவரைக்கும் யாருமே வைக்காத பெயரா ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஆசைகளும் அவசரமும் மார்க்கத்தை புறந்தள்ளிவிட்டு கடந்து செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அழகான பெயரை தேடுவது தவறு அல்ல. அது மார்க்கம் விரும்புகின்ற அர்த்தமுள்ள பெயராக இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, கவனிக்க தவறிய ஒன்றும் கூட. எத்தனை பெயர்கள் சொல்லப்பட்டாலும் அதில் திருப்தி அடையாமல் இணையதளங்களில் பெயர்களை தேடி தேடி மக்கள் அலைவதை நாம பார்க்கிறோம். அங்கே யார் பெயரை அங்கே காண்பிக்கிறார்கள், அதற்கான அர்த்தம் இது என்று யார் அடையாளப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்களை அறிஞர் பெருமக்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய யூதர்களும் என்ன செய்றாங்க, முஸ்லிம்களுக்கான அழகான பெயர் என்று பெயர்களை அவர்கள் இஷ்டப்பிரகாரம் அதிலே பதிவு செய்து அதற்கான அழகான ஒரு அர்த்தத்தை கொடுத்து அவர்கள் முஸ்லிம்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். அதில் நம்முடைய முஸ்லிம் பெருமக்கள் வீழ்ந்து விடுகிறார்கள் என்பதுதான் கசப்பான உண்மை. பெயர் எதற்காக வேண்டி வைக்கிறோம்? ஒன்றை, ஒரு பொருளை அல்லது ஒரு மனிதனை குறிப்பிட்டு அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி பெயர் சூட்டுகிறோம்.
ஒருவரை நாம் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, ஒருவரை நாம் அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி, ஒருவரை அழைப்பதற்காக வேண்டித்தான் பெயரை நாம் சூட்டுகிறோம். சொல்ல போனால் அந்த பெயர் தான் அவருடைய முகவரியாக இருக்க வேண்டும். அந்த பெயர் அர்த்தம் பொதிந்த நல்ல வார்த்தை கொண்ட அழகான பெயராக, மார்க்கம் விரும்புகின்ற பெயராக, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புகின்ற பெயராக அந்த பெயர்கள் இருக்க வேண்டும் என்பதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உலகத்தில் மனிதன் பார்க்கின்ற அல்லது அறிந்திருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் பெயர் உண்டு. புதிதாக ஒன்று உருவானால் அதற்கும் மனிதன் பெயர் சூட்டுகிறான். ஒரு புயல் உருவாகிறது என்று சொன்னால் அந்த புயலுக்கு மனிதன் பெயர் சூட்டுகிறார், அடையாளப்படுத்துகிறார். இந்த பூமியில் பார்க்கக்கூடிய புயலுக்கு மட்டுமல்ல, வானில் அவன் புதிதாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கோள்களுக்கும் விண்மீன்களுக்கும் அவன் பெயர் சூட்டுகிறான் என்று சொன்னால் பெயர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. எல்லாவற்றுக்கும் பெயர் உண்டு. ஆனால் அந்த பெயரை நாம் தேர்வு செய்கின்ற போது சில விஷயங்களை நாம் அவசியம் கவனிக்க வேண்டும். இஸ்லாம் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டக்கூடிய அற்புதமான மார்க்கம். பெயரை எப்படி தேர்வு செய்வது என்பதையும் நமக்கு அடையாளம் காட்டுகிறது. பெயர் சூட்டுதல் என்பது அது ஒரு சடங்கு சம்பிரதாயம் என்பது அல்ல, அது ஒரு இபாதத் என்பதாக மார்க்கம் அடையாளப்படுத்தும். ஒரு பெற்றோருக்கான கடமை என்பதை மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த பெயரை நாம் தேர்வு செய்கின்ற போது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புகின்ற பெயராக நாம் என்ன செய்யணும்? தேர்வு செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. நிச்சயமா அல்லாஹ் அழகானவன், அழகானதை விரும்பக்கூடியவன். அல்லாஹ் அழகானவன், அழகானதை விரும்பக்கூடியவன். அவன் தருகின்ற அந்த குழந்தை அவ்வளவு அழகானது. அவன் படைத்து நம்முடைய கரத்தில் தந்திருக்கிறான். அதற்கென்று ஒரு பெயரை நாம் சூட்ட முயற்சிக்கின்ற போது எவ்வளவு அழகான அற்புதமான அர்த்தம் பொதிந்த எல்லோர்களும் அழைக்கும் விதமான ஒரு பெயரை நாம் சூட்டி மகிழ வேண்டும். அன்பானவர்களே, பெயர் ஸ்டைலா இருந்தா போதுமா? நல்ல அர்த்தம் பொதிந்த வார்த்தைகளாக, அர்த்தம் பொதிந்த அழகான பெயராக இருக்க வேண்டாமா? பெயரை சூட்டுவது பெற்றோர்களுக்கான கடமை என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பெற்றோருக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மூன்று முக்கியமான கடமைகள் பொறுப்பு இருக்கிறது. ஒன்று, தன்னுடைய குழந்தைக்கு அழகான பெயரை அவர்கள் சூட்டுவது. இரண்டாவது, பிரித்தறிகின்ற அறிவை அவர்கள் எட்டுகின்ற போது குர்ஆனை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது. மூன்றாவது, திருமண வயதை அவர்கள் அடைந்து விட்டால் அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பது பெற்றோர்களுக்கான கடமை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பெயர் கூட சரியானதுதானா என்பதை பரிசீலித்து நம்முடைய பெயர்களை நாம் சீர் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பெற்றோர்கள் நமக்கான பெயரை என்ன வைத்தார்கள், அதற்கான அர்த்தம் என்ன என்பதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், அதை சரிபார்த்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நாளை மறுமை நாளில் உங்களுடைய தந்தையின் பெயருடன் உங்கள் பெயரால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள், ஆதலால் உங்கள் பெயரை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மை அழைக்கின்ற போது நாளை மறுமை நாளில் நம்முடைய தந்தையின் பெயரோடு சேர்த்து நாம் அழைக்கப்படுவோம். அப்ப நமக்கான பெயரு நல்ல அர்த்தம் பொதிந்த பெயரா இருக்க இருக்குதா அப்படிங்கிறத என்ன செய்யணும், நாம சரிபார்க்கணும். சரியான அர்த்தம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பெயர்களை நாம் உடனடியாக என்ன செய்யணும், சரி செய்து கொள்ள வேண்டும். அழகான அழகான அர்த்தம் பொதிந்த பெயர்களை நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் புதுமை விரும்பி புதுசா ஏதாவது ஒண்ணு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டே இருப்பான் எல்லா விஷயங்களிலேயும். அது உணவாக இருந்தாலும் உடையாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் புதுமையை விரும்புகிறார். பாரம்பரியமான உணவுகள் சத்துக்கள் மிக்கது, உடல் வலிமையை நமக்கு ஏற்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு உருவாக்கும். ஆனா மனுஷன் எதை தேடி போறான்? புதுமையான உணவுகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி நவீன உணவகங்களை தேடி செல்கிறான். அதனுடைய விளைவு நோய்கள் அவனை பற்றி பிடித்துக் கொள்கிறது. சிறு வயதிலேயே மரணத்தை அவன் தழுவுகிறான். அன்பானவர்களே, அந்த நவீன பாதையில் மனிதன் சென்றதனால் பெரும் இழப்பை சந்திக்கிறான் என்பதை உணர்கின்ற போது மீண்டும் ஆரம்பத்திலே அவன் வந்திருக்கிறான். இயற்கையான உணவுகள் எங்கே கிடைக்கிறது என்று அவன் தேடுகிறான். அதனுடைய வெளிப்பாடு இயற்கையான உணவகங்கள் பரிமாறக்கூடிய கடைகள் அதிகம் உருவாகிவிட்டது. இயற்கையான முறையில் காய்கறிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது என்று விளம்பரம் செய்யப்படக்கூடிய அளவிற்கு மாற்றம் அடைந்திருக்கிறது. அதுபோல பெயர்களை தேடும் விஷயத்திலும் நாம் என்ன செய்யணும்? இது பழைய பெயரு என்று நாம் உதாசீனப்படுத்தி விடுகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. அது அர்த்தமுள்ள பெயராக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஒரு புதுமை விரும்பி நவீன உணவுகளை தேடி நோய்களை அவன் தனக்குள் ஏற்படுத்திக் கொள்கிறானோ அதை விட பல மடங்கு விளைவுகளை தீய அர்த்தம் கொண்ட பெயர்கள் அவனுக்கு ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர்ந்து செயல்படணும். எத்தனையோ பெயர்கள், அழகான பெயர்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹைருல் அஸ்மாஇ, சிறந்த பெயர்கள் எது தெரியுமா? அப்துல்லா வ அப்துர் ரஹ்மான் என்பதாக சொல்வார். யாராவது என்ன பெயர் வைக்கலாம் குழந்தைக்குன்னு வந்து கேட்டா, நாம இந்த பெயரை சொன்ன உடனே இது பழைய பேரு, ஊர்ல எத்தனையோ பேர் இந்த பேர் வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தக்கூடிய மக்கள் நம்மில் பலர்கள் இருக்கிறார்கள். நபிகளார் நமக்கு சொல்கிறார்கள், அழகான பெயர் எது என்பதை அடையாளப்படுத்துகின்ற போது அப்துல்லா வ அப்துர் ரஹ்மான் என்பதாக சொல்வார். இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான பெயர் என்று அடையாளப்படுத்தினார்கள். அஹப்புல் அஸ்மாஇ இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடத்தில் அழகான பெயர், விருப்பமான பெயர் எது என்றால் அப்துல்லா வ அப்துர் ரஹ்மான் என்பதாக சொன்னார். அந்த பெயர்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வைப்பதற்கு நாம ஆசைப்படணும் என்பது மட்டுமல்ல, நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அது ஒரு பெரும் பாக்கியம். பத்ர யுத்தத்தில் முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த பெயர் பட்டியலை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரே பெயர்கள் பல முறை திரும்ப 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 வருவதை நம்மால் பார்க்க முடியும். அப்துல்லா அப்படிங்கிற பெயர் மட்டும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அந்த பெயர் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்கள்ல சுமார் இருபத்தி ஏழு சஹாபாக்களுடைய பெயர் அப்துல்லா. அப்ப அவங்களுக்கு தெரியாதா? அவர்களுடைய பார்வை எப்படி இருந்தது? பெயர் அழகான பெயராக இருக்க வேண்டும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புகின்ற பெயராக இருக்க வேண்டும், நல்ல அர்த்தம் பொதிந்த பெயராக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய பார்வை. நம்முடைய பார்வை எப்படி மாற்றமடைந்திருக்கிறது? ஸ்டைலா இருக்கணும், அழகா இருக்கணும், யாருமே வைக்காத பெயரா இருக்கணும், புதுமையான பெயரா இருக்கணும், ஷார்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யறோம்? இப்படி நம்முடைய கண்ணோட்டங்கள் திசை மாறியதால் குணாதிசயங்களும் என்ன செய்து மாறுபடுகிறது என்பது உண்மை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு நபிமார்களுடைய பெயரை சூட்டி மகிழ்ச்சி அடைந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ் நமக்கு அறிவித்து தருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு நேற்று இரவும் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு என்னுடைய தந்தையின் பெயர் இப்ராஹிம் என்று நான் பெயர் சூட்டினேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, நபியிடத்திலே நான் அந்த குழந்தையை தூக்கி சென்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார். இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார்கள். பேரித்தம்பழத்தை தன்னுடைய வாயில் வைத்து மென்று அதிலிருந்து ஒரு பகுதியை என்னுடைய குழந்தைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில் தடவி கொடுத்தார்கள் என்றார்கள் அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்ப இப்ராஹிம் என்று பெயர் வைத்து ஒரு இனிப்பை சுவைத்து அதிலிருந்து கொஞ்சத்தை குழந்தைக்கு ஊட்டி அதோடு நபிகளார் முடித்துக் கொள்ளவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையினுடைய அருள் வளத்திற்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்கிற செய்தியை அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. இன்னொரு சஹாபிக்கு யூசுப் என்று ஒரு நபியினுடைய பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள் என்பதையெல்லாம் நாம பார்க்கிறோம். நம்ம அப்துல்லா என்றும் அப்துல் ரஹ்மான் என்றும், இன்னும் ஒரு ஹதீஸிலே உபைதுல்லா, இது அழகான பெயர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த பெயர்கள் தான் சிறுவர் முதல் கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் வயதானவர்கள் வரைக்கும் கூப்பிடுவதற்கு சொல்வதற்கு ரொம்ப அழகாக எளிதாக இருக்கிறது. இப்ராஹிம் அப்படின்னு சொல்லி யார் வேணாலும் கூப்பிடுவாங்க. பல்லு போனாலும் சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பெயரை அழகாக உச்சரிப்பதற்கு இலகுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்து கொடுத்தார். அன்பானவர்களே, இது போன்ற பெயர்களை நாம் என்ன செய்யணும்? தேர்வு செஞ்சு வைக்கணும். பிள்ளைகள் அழகாக அல்லாஹ் உருவாக்கி தன்னுடைய கரத்தில் தந்திருக்கிறான் என்கிற போது அந்த பிள்ளைகளுக்கு அழகான பெயரை தேர்வு செய்வது யாருடைய பொறுப்போ? பெற்றோராகிய நம்மளுடைய பொறுப்பு. இன்னும் எத்தனையோ மனிதர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு முகம்மதுன்னு பெயர் வைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். பெயரை இணைத்து வைக்கக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் இருக்கு. எந்த பெயர் வச்சாலும் சரி, முகமது அப்படிங்கிற பெயரை என்ன செய்வாங்க? சேர்த்து வைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமானது. ஆனா கூப்பிடும் போது பாருங்க, முகம்மதுங்கிற பெயரை உச்சரிக்கிறதே இல்லை. முகம்மது அப்படிங்கிற பெயரை அவர்கள் விட்டு விடுவார்கள். பல இடங்களில் அரசு தொடர்பான ஆவணங்களில் எல்லாம் எந்த பெயர் அழைக்கப்படுகிறதோ, எந்த பெயரை விடுபட்டு அவர்கள் அழைக்கிறார்களோ அந்த பெயரை தான் அவர்கள் பதிவு செய்திருப்பார்கள்.
பெயர் கொடுக்கும் போது முகம்மதுங்கிற பெயர் சேர்த்து கொடுக்கப்படும். ஆனா கூப்பிடும் போது அந்த முகம்மதுங்கிற பெயரை விட்டு விடுவார்கள். குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது இருக்கும்போது அரசு அதிகாரிகள் வந்து பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா எந்த பெயரை நம்ம கூப்பிடுறோமோ அந்த பெயரை கொடுப்பாங்க. அதற்கு பின்பு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பெயரை திருத்தம் செய்யக்கூடிய விஷயத்தில மற்றவர்களை விட முஸ்லிம்கள் இன்றும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். நம்முடைய பெயரை அழகான முறையிலே எழுதி அவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். அதிகாரிகளுக்கு நாம் ஒரு பெயரை உச்சரித்து சொல்வோம், அது அவர்களுக்கு சரியா புரியாது. அதிலே அவர்கள் பிழையாக தவறாக எழுதி விடுவார்கள். அதை திருத்தம் செய்வதற்கு நாம் பல நாட்கள் போராட வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படும். அன்பானவர்களே, அந்த முகம்மதுங்கிற பேர் இருக்குது ரொம்ப அற்புதமான. ஒரு அன்சாரி சஹாபாக்கள் ஒரு சஹாபி வர்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, என்னுடைய ஆண் குழந்தைக்கு உங்களுடைய பெயரை முகம்மது அப்படின்னு சொல்லி நான் வைக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப நல்லது, முகம்மது என்று நீங்கள் பெயர் சூட்டிக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு அற்புதமான பெயர்! உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பெயர் உண்டு. அன்பானவர்களே, ஒரு விஷயம் ஆச்சரியமானது என்ன அப்படின்னா, எல்லா மனிதர்களுக்கும் பெயர் உண்டு. அதில் அதிகமாக சூட்டப்பட்ட பெயர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரான முஹம்மது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அற்புதமான பெயர்களை எல்லாம் நாம் சூட்டி மகிழ வேண்டும். நல்ல பெயர்களை, அர்த்தம் பொதிந்த பெயர்களை சொல்லும் போதெல்லாம் அதை நாம் உதறி தள்ளிவிடுகிறோம். நம்முடைய பார்வை ஸ்டைலா இருக்கணும், பேரு புதுமையா இருக்கணும். நம்ம ஊர்ல, நம்ம குடும்பத்தில, நம்ம சொந்தத்தில, நாம் பழகிய இடங்களில் வைக்கப்படாத பெயராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம், நாம விரும்புறோம். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியாது. இணையதளங்களில் நாம தேடுறோமே, எத்தனை எத்தனை மனிதர்கள் பெயரை வைத்து விடுகிறார்கள். குழந்தை பிறந்துருச்சு, ஆஸ்பத்திரியில பெயர் கொடுக்கணும், இணையதளத்துல பாக்குறாங்க, இந்த பெயர் நல்லா ஸ்டைலா இருக்குது, உடனே எழுதி கொடுக்கறாங்க. பெயரை வைத்த பின்பு அர்த்தம் தேடினால் ரொம்ப மோசமான அர்த்தத்தை கொண்டதாக அந்த பெயர் இருக்கிறது. அன்பானவர்களே, பெயரை நாம் அழகான முறையிலே நாம் வைக்க வேண்டும். அதற்காக முயற்சி செய்யணும். அது தொடர்பாக அறிந்தவர்களிடத்திலே நாம் தெரிந்து அந்த பெயரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்விற்குரிய பெயரை நாம் ஒருபொழுதும் வைக்கக்கூடாது.
அல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து என்ன செய்யலாம்? பேரை வைக்கலாம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லாஹ்வுடைய பெயரை வைக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து என்ன செய்யலாம்? பெயரை வைக்கலாம். ரஹ்மான் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய பெயர், ரஹீம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பெயர், ஜப்பார் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ்விற்குரிய பெயர். நாம் எப்படி வைக்கணும்? அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அப்துல் ஜப்பார் இப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்? பேர் வச்சு அந்த பெயரை அழகுபடுத்தணும். அது அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு காரணமாக இருக்கும். நாம அப்துல் ரஹ்மான் பேர் வைக்கிறோம், கூப்பிடுறது எப்படி? ரஹ்மான் கூப்பிடுறோம். அது அப்படி கூப்பிடுவதை, பெயர் வைப்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புவது இல்லை. அது அல்லாஹ்விற்குரிய பெயர். அப்துல் ரஹீம்னு பெயர் வைக்கிறோம், அப்துல் ரஹீம்னு தான் கூப்பிடணும். அப்துல் ரசாக்னு பெயர் வைக்கிறோம், அப்துல் ரசாக்னு தான் கூப்பிடணும். நம்ம பேர் விஷயத்தில் விளையாடுறோம் என்பது மட்டுமல்ல, மார்க்கத்தின் விஷயத்தில் நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நல்ல அர்த்தம் பொதிந்த பெயர்களை தேர்வு செய்கின்ற போது இதையும் நாம் என்ன செய்யணும்? கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி வர்றாங்க. அவர் பேர் ஹானி. அந்த சஹாபிக்கு அந்த சமுதாய மக்கள் அபுல் ஹக்கம் அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லி அழைத்தார்கள். அபுல் ஹக்கம்னா என்ன அர்த்தம்? ஞானத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி அர்த்தம். நல்ல சிறந்த ஞானமுடையவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப நபியிடத்தில் வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் இந்த பேரால மக்கள் உங்களை அழைக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்ல, என்னுடைய பெயர் வந்து ஹானி தான். ஆனா என்னுடைய சமுதாய மக்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைகளை என்னிடத்தில் கொண்டு வருவார்கள், நான் அதற்கு தீர்ப்பு சொல்லுவேன். அந்த தீர்ப்பை இரண்டு பிரிவுகளும் ஏற்று திருப்தி அடைவார்கள். இந்த பிரச்சனை செய்யக்கூடிய இரு தரப்பார் என்ன செய்வாங்க? திருப்தி அடைவாங்க. அதனால அந்த மக்கள்லாம் சேர்ந்து எனக்கு அபுல் ஹக்கம், ஞானத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி என்னை அவர்கள் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அழகான முறையில ரெண்டு பேரும் திருப்தி அடையக்கூடிய வகையில தீர்ப்பு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம், நல்ல முறையில தீர்ப்பு செய்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த பேர் என்னது? இது அல்லாஹ்வுக்குரிய பேர். ஞானமிக்கவன் என்பது அல்லாஹ்விற்குரியது. அல்லாஹ்தான் தான் விரும் தான் விரும்புகின்ற சட்டத்தை ஏற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். அந்த பேரை என்ன செய்யக்கூடாது? நீங்க வைக்கக்கூடாது. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்ல, எனக்கு மூணு பிள்ளைங்க, ஷுரைப், அப்துல்லா, இன்னொருத்தர் பேர் முஸ்லீம்.
மூத்தவர் பேர் என்னன்னு கேட்டாங்க. ஷுரைஹ் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய பெயர் அபு ஷுரைஹ் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஷுரையின் தந்தை. அன்பானவர்களே, எந்த பெயர் அல்லாஹ்விற்குடைய பெயராக அது இருக்கிறதோ அந்த பெயர்களை நாம தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து வைக்கின்ற போது, நாம் அவர்களை அழைக்கின்ற போது அந்த பெயரோடு தான் நாம் என்ன செய்யணும், கூப்பிடணும். சரி, பெயர் வச்சிட்டோம், பெயர் வச்ச பின்னாடி தான் தெரியுது அது நமக்கான பெயரோ நம்முடைய பிள்ளைகளுக்கான குடும்பத்தில் ஒருவருக்கான பெயரோ தவறான அர்த்தம் கொண்டதாக இருந்தால் உடனடியாக அதை என்ன செய்யணும், நம்ம மாற்றி அமைக்கணும். நயவஞ்சக தலைவன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சுலூல் அவர் நல்லவராக இருந்தபோது தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாரு. அந்த குழந்தைகிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுறாங்க. குழந்தையினுடைய பெயர் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த குழந்தையினுடைய பெயர் ஹுபாப் அப்படின்னு சொல்லி நபியிடத்திலே சொல்லப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது சைத்தானின் பெயர். ஹுபாப் அப்படிங்கிறது சைத்தானின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த குழந்தைக்கு அப்துல்லா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் வைத்தார். சில நேரங்கள்ல நல்ல அர்த்தம் உள்ளது மாதிரி தெரியும், ஆனா அது கூட அந்த பெயர் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அது தொடர்பாக அறிந்தவர்களிடத்துல நாம தெரிந்துதான் அந்த பெயரை வைக்கணும். சமரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள், எங்கள் அடிமைகளுக்கு அஃப்லஹ் வெற்றியாளன், ரபாஹ் இலாபம் லாபம், யசார் சுலபம், நாஃபிஅ பயன் அளிப்பவன், இது போன்ற அர்த்தம் புரிந்த பெயர்களை நீங்கள் சூட்ட வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம ஒரு விஷயத்தை வழங்கணும், அர்த்தம் நல்லதா இருக்குது என்பதற்காக வேண்டி மட்டும் வைக்காமல் மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இருக்குதா அப்படிங்கிறதை நாம என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, ஒன்றே ஒன்றுதான், நாளை மறுமை நாளில் நாம் அழைக்கப்படுகின்ற போது நம்முடைய தந்தையின் பெயரோடு நம்முடைய பெயர் கூறி அழைக்கப்படுவோம் என்கிற விஷயத்தை நபிகளார் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதை கவனத்தில் கொண்டு நம்முடைய பெயர் சரியான அர்த்தமுள்ளதாக இருக்கிறதா என்பதை நாம் சீர் செய்து பார்க்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நம்முடைய உறவுகளுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுகின்ற போதும் அழகான அர்த்தம் பொதிந்த எல்லோரும் இலகுவாக அழைக்கக்கூடிய விதத்துல பெயர்களை நாம என்ன செய்யணும், தேர்வு செய்யணும். சில பெயரு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கும், அது தொடர்பாக ஏராளமான சிறப்புகள் இருக்கும். அந்த பெயரை வச்சோம் அப்படின்னு சொன்னா வயதானவர்கள் அந்த அந்த பெயரை சொல்லுவதற்கு அவர்களுக்கு வாயில வராது.
அது மாதிரி பெயர்களை நாம தவிர்த்து கூட என்ன செய்யலாம், வேற ஒரு நல்ல பெயரை தேர்வு செஞ்சு நாம வைக்கலாம். பெயரை மாற்றி உச்சரிக்கின்ற போது அர்த்தம் மாறிவிடும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாளை மறுமை நாளில் சொர்க்கவாதிகளை அழைக்கின்ற தருணத்தில் வல்ல ரஹ்மான் நம்முடைய பெயரை நம்முடைய தந்தையின் பெயரோடு அழைப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் நம் முன்னோர்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.